ரஷ்ய ஆராய்ச்சியாளர்களின் புதிய ஆய்வால் பயங்கரமாக மாறிய ஐந்து பேர். The russian sleep experiment. ஒருவருக்கு போதிய அளவு தூக்கம் கிடைக்காவிட்டால் அதனால் உடலளவில் மட்டுமின்றி மனதளவிலும் தீவிர பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். இது குறித்து ரஷ்ய ஆராய்ச்சியாளர்கள் ஒரு சோதனை மேற்கொள்ள நினைத்தார்கள். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளின் ரஷ்யா ஒரு ரகசியமான அரசு ஆய்வு மையம். மனிதனின் தூக்கத்தை நிறுத்திவிட்டால் என்ன ஆகும் என்ற கேள்விக்கு பதில் தேடிய சில விஞ்ஞானிகள். அந்த சோதனையின் முடிவு பயங்கரமாக இருந்தது. அது ஒருவர் ஒரு மாதம் தூங்காமல் இருந்தால் என்ன நடக்கும் என்பது பற்றிதான். இந்த சோதனைக்கு ஐந்து கைதிகள் பயன்படுத்தப்பட்டனர். இச்சோதனையை வெற்றிகரமாக முடித்தால் விடுதலை செய்வதாக அக்கைதிகளிடம் கூறியும் இருந்தனர். இந்த சோதனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு ரஷ்ய அரசாங்கத்தின் உதவியுடன் மேற்கொள்ளப்பட்டது. இந்த சோதனையின் போது ஐந்து கைதிகளையும் ஒரு அறையில் அடைத்து தூக்கத்தை தடுக்கும் வாயு அளவாக வெளிவருமாறும் செய்தனர். அந்த அறையில் கைதிகளுக்கு ஒரு மாதத்திற்கு தேவையான போதிய உணவுகள், தண்ணீர், புத்தகங்களுடன் மெத்தை இல்லா கட்டில், கழிவறை வசதியும் இருந்தது. அவர்களுடன் தொடர்பில் இருக்க மைக்ரோபோன் கொடுக்கப்பட்டும் இருந்தது. சோதனையின் முதல் மூன்று நாட்கள் கைதிகள் எவ்வித பிரச்சனையும் இல்லாமல் நன்றாக இருப்பதை தெரிவித்திருந்தனர். முப்பது நாட்கள் இந்த சோதனையை முடிக்காவிட்டால் விடுதலை செய்ய மாட்டோம் என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறியதற்கு நிச்சயம் முடிப்போம் என்று ஐவரும் தங்கள் முடிவை தெரிவித்திருந்தனர். கைதிகளின் செயல்கள் மற்றும் நடவடிக்கைகளை ஆராய்ச்சியாளர்கள் கண்காணித்துக் கொண்டிருந்தனர். நான்காம் நாளில் கைதிகளுள் ஒருவர் கடந்த காலத்தில் அவர் சந்தித்த பேரதிர்ச்சியை பற்றி கூறியிருந்தார். ஐந்தாம் நாளில் கைதிகளுக்கு சித்தப்பிரமை பிடித்தது போல் பேச ஆரம்பித்தனர். பின் அவர்கள் முணுமுணுக்க ஆரம்பித்தனர். பத்தாம் நாளில் ஐவரும் கூச்சலிட ஆரம்பித்தார்கள். ஒருவர் அறையில் முன்னும் பின்னும் ஓடிக்கொண்டே கூச்சலிட்டார். பின் அவர்களது குரல் பலவீனமாக தொடங்கி பின் சுண்டலி போல் கீச் கீச் என்ற குரல் மட்டும்தான் வெளிவந்தது. அதற்கு அவர்களின் கூச்சலால் குரல் நாண்கள் கிழிந்திருக்க கூடும் என்று அங்கிருந்த மருத்துவர்கள் கூறியிருந்தனர். சில நாட்களில் அந்த அறையில் இருந்து எந்த ஒரு சத்தமும் வெளிவரவில்லை. ஆகவே பதினாலாம் நாள் அந்த ஆராய்ச்சியாளர்கள் மீண்டும் இன்டர்கோம் பயன்படுத்தி தொடர்ந்தனர் அந்த ஆராய்ச்சியை. இந்த சோதனைக்கு ஒத்துழைப்பு தந்தால் உங்களை விடுவிப்பதாகவும் தெரிவித்தனர். பதினைந்தாம் நாளன்று ஆராய்ச்சியாளர்கள் அந்த அறையில் தூக்கத்தை தடுக்கும் வாயு வெளியேற்றத்தை தடுத்து சுத்தமான காற்றை வெளியிடச் செய்தனர். அப்போது ஒரு கைதி தூக்கத்தை தடுக்கும் வாயுவை வெளியிடச் செய்யுமாறு கெஞ்சியிருந்தார். அந்த நேரம் மீட்பு படையினர்கள் அந்த அறைக்குள் சென்று பார்த்தபோது ஐந்தில் நாலு பேர் மட்டும்தான் உயிருடன் இருப்பது தெரிய வந்தது.
மேலும் அவர்கள் ஐந்து நாட்கள் எதையும் உட்கொள்ளாமல் இருப்பதும் தெரிய வந்தது. அது மட்டுமின்றி இறந்த கைதியின் தொடை மற்றும் மார்பு பகுதியில் இருந்த தசைப்பகுதி காணாமல் போனதோடு அங்கிருந்த வடிகாலில் ஒட்டியிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. எஞ்சியிருந்த கைதிகள் உயிருடன் இருந்தாலும் அவர்களது உடலில் தோலும் தசையும் இல்லாமல் காயங்களுடன் பயங்கரமாக காட்சியளித்தனர். நன்கு அனுபவமிக்க மீட்பு படையினர்கள் அந்த இறந்த சடலத்தை வெளியே கொண்டு வரவே அஞ்சி இருந்தனர் என்றால் யோசித்து பாருங்கள். பின் நான்கு கைதிகளும் வன்முறையில் ஈடுபட்டனர். அதில் ஒரு கைதி இன்னொருவரை கொன்றார். ஏன் இப்படி வன்முறையில் ஈடுபடுகின்றனர் என்று கேட்டதற்கு ஒரு கைதி நான் விழித்திருக்க வேண்டும் என்று பதிலளித்தார். இப்படி மனநிலை பாதிக்கப்பட்டு பயங்கரமான தோற்றத்துடன் இருந்த அவர்களை இறுதியில் மீட்டு படையினரும் ஆராய்ச்சியாளர்களும் துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றுவிட்டனர். அந்த சோதனையின் முடிவு, அறைக்குள் இருந்த அனைவரும் உயிரிழந்தனர். ஒரு விடயம் மட்டும் உறுதி, மனிதன் தூங்காமல் இருக்க முடியாது. அவன் விழித்திருக்க முயன்றால் அவன் மனிதனாக இருப்பதையே இழந்து விடுகிறான். தூக்க குறைவு என்பது உடலுக்கும் மனதுக்கும் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று. இது வெறும் சோர்வு மாத்திரமல்ல, மெதுவாக மன அழுத்தம், கோபம், கவனக்குறைவு, இரத்த அழுத்தம், கூடுதல் எடை, இதய நோய், நினைவிழப்பு போன்ற பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். நினைவில் கொள்ளுங்கள், தூக்கம் என்பது வெறும் ஓய்வு அல்ல, அது உங்கள் மூளை மற்றும் உடலை மீண்டும் பழுது பார்த்து புதுப்பிக்கும் நேரம். நீங்கள் அடிக்கடி தூக்கம் குறைவாகவே இருக்கிறீர்கள் என்றால் அது ஒரு சீரியஸான சிக்னல். மருத்துவரை அல்லது மனநல ஆலோசகரை சந்திக்க தயங்க வேண்டாம்.